வணக்கம். பள்ளி மாணவர்கள் ஆபத்தான முறையில் பயணம். தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி பேருந்து நிலையத்தில் இருந்து வத்தலக்குண்டு செல்லும் அரசு பேருந்தில் பள்ளி மாணவர்கள் படிக்கட்டுகளில் ஆபத்தான முறையில் பயணம் செய்து வருகின்றனர். குறிப்பாக பள்ளி நேரம் முடிந்து வீடு திரும்பும் நேரங்களில் போதிய பேருந்துகள் இல்லாததாலும் நெரிசல் காரணமாகவும் இந்த நிலை ஏற்படுகிறது. இது விபத்துகளுக்கு வழிவகுப்பதால் கூடுதல் பேருந்துகள் இயக்கவும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இலவச பயணச் சலுகை காரணமாக அரசு பேருந்துகளில் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதனால் இப்பற்றாக்குறை ஏற்படுகிறது. பள்ளி மற்றும் கல்லூரி நேரங்களில் போதிய பேருந்துகள் இயக்கப்படாததால் மாணவர்கள் படிக்கட்டுகளில் தொங்க நேரிடுகிறது. மாணவர்கள் ஆபத்துக்களை பற்றி முழுமையாக உணராமல் அலட்சியமாக பயணிக்கின்றனர். சில சமயங்களில் இது ஒரு பழக்கமாகவே மாறிவிட்டது. போக்குவரத்து துறை அதிகாரிகள் இதை தடுக்க கூடுதல் பேருந்துகளை இயக்கவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். படிக்கட்டுகளில் தொங்கியபடி பயணம் செய்யும் மாணவர்கள் கீழே விழுந்து காயமடைவது அல்லது உயிரிழப்பது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து பதிவாகி வருகின்றன. இதனை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் மற்றும் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக தேனி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் தனலட்சுமி.